ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. ஒரு கிராமத்தில் ஸ்ரீமடம் முகாம். கிராமத்தில் பல வகையான தொழில் செய்பவர்களும் விவசாயம், பெட்டிக்கடை, துணி வெளுத்தல், காய்கறி கடை, டெய்லர், பால் தயிர் வியாபாரம், தோட்ட வேலை, கூலி ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தரிசனம் செய்ய வந்திருந்தா. பெரியவாளுக்கு கள்ளங்கபடம் அறியாத கிராமத்து மக்களிடம் ரொம்பவும் பரிவு உண்டு. அதிகமான படிப்பு, குறிப்பாக சமயக்கல்வி இல்லாவிட்டாலும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் தர்ம வழியில் நடக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால் அவள்கிட்ட இன்முகத்தோடு பேசுவாள். ஒரு வேளாளர் வந்தார் தரிசனத்துக்கு. வழக்கம் போல் பெரியவா பெயர் தொழில் விசாரித்தா. சாமி, நான் ஜோசியம் சொல்லி பிழைக்கிறேனுங்க, பரம்பரை தொழில், அதனால் விட முடியல. நல்ல நாள் குறிப்பது, கல்யாண தேதின்னு சொல்லுவேன். ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை என் மேலே, அவ்வளோதாங்க அப்படின்னு அடக்கமாக சொன்னார். பெரியவாள் பிரசாதம் கொடுக்க சொன்னார்கள். வேளாளர் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளாமலே சாமிக்கிட்ட ஒரு பிரார்த்தனை, ஜோசியம் கற்றுக்கிற மாதிரி தமிழில் புஸ்தகம் வேணும், சாமி தான் கொடுத்து உதவணும் அப்படின்னு கேட்டிருந்தார். கும்பகோணம் ஸ்ரீமடத்துலேருந்து சில ஜோசிய புத்தகங்களை கொடுக்கும்படி முகாம் மேனேஜரிடமிருந்து கடிதம் வாங்கி கொடுக்கும்படி அணக்கு தொண்டர்ட்டம் சொன்னால் பெரியவா. கிராமத்து ஜோசியருக்கு கண்களில் தண்ணீர் தழும்புற அளவுக்கு மகிழ்ச்சி. நான் சொல்கிற ஜோசியம் வாக்கு பலிதம் ஆகணும், அதுக்கு பெரியவங்க அருள் செய்யணும், ஏதாவது செய்யுங்க, நாம் உபதேசம் செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தார். நெஞ்சு தழுதழுக்க பெரியவா சொன்னால், ஒவ்வொரு ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிறதுக்கு முன்னால் உலகம் யாவையும் தாம்புல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலைகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே அப்படிங்கிற பாடலையும், கடைசியில் நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் விடியல் வழிய தாக்கும் வேரியம் சமலை நோக்கும் நீடிய வரக்கர் சேனை நீர்வட்டழிய வாகை சூடிய சிலைராமன் தோல்வழி கூறுவோர்க்கே அப்படிங்கிற சொல்லிகளையும் சொல்லு. வேளாளர் ஜோசியர் கீழே விழுந்து பணிந்து பிரசாதம் பெற்றிருந்தார். மிக்க தொண்டர்களுக்கும் மிகவும் கூட ஆச்சரியமாக இருந்தது. அறிவும் செல்வமும் பொருட்செல்வமும் படைத்த எத்தனையோ பக்தர்கள் இருக்க அவளுக்கு கிடைக்காத பெரும் பேறு இந்த கிராமவாசிக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு நாடிய பொருள் கைகூடும் என்ற சொற்களை ஜோசியரிடமிருந்து கேட்டால் மக்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவா. இவை கம்பராமாயண பாடல்கள் என்பது கூட பல பேருக்கு தெரிந்திருக்காது. பாடலில் ஒரு சொல் கூட பிசகாமல் சொன்னார்கள் பெரியவா. எப்படி பெரியவாளுக்கு தெரிந்தது? பாடலிலேயே ஒரு பதில் இருக்குது. சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே ஞானமும் புகழும் உண்டா. என்ன ஒரு அருமையான கருத்து. பெரியவான்னா நம்ம பெரியவா தான். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.